நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சரிங்களா? அறவழியில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர் பணி வழங்க கோரி பல ஆண்டுகளாகியும் பணி இன்னும் வழங்கப்படவில்லை. இன்னொரு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அநீதி. சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எல்லா அரசியல் கட்சிக்கும் கல்வியாளர் முதற்கொண்டு எல்லாருமே ஒன் ஃபார்ட்டி நைனை கேன்சல் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய சேனல் சார்பாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, எல்லாரும் போய் போராட்டத்தில் கலந்துக்குங்க, அந்த வெற்றியை வந்து கைப்பற்றுங்க. சரிங்களா? ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்க கூட போங்க, போய் கலந்துக்குங்க, இன்னொரு தேர்வு வேண்டாம்னு சொல்லி. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பதில் காலம் தாழ்த்தி தேர்வு வைத்தால் என்ன செய்வீங்க? ஏன் முப்பத்தைந்தில் கூட வைத்தால் என்ன செய்வீங்க? அது வரைக்கும் பணி நியமனமே மேற்கொள்ளாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் தேர்வு வைத்தா என்ன செய்வீங்க? அது வரைக்கும் தற்காலிக ஆசிரியர் அப்படின்னுமே போட்டு அப்படியே காலம் தாழ்த்திட்டா என்ன செய்வீங்க? இப்படி நடக்காது அப்படின்னு எதையும் நினைக்கக்கூடாது. என்ன வேணால் நடக்கலாம். சரிங்களா? அதனால் உரிமை ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றது எவ்வளோ கடினம் அப்படிங்கிறது தெரியும். எல்லா நண்பர்களும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு பணி நியமனங்கிறது எவ்வளோ கால தாமதம் ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதாவது சொல்லப்போனால் இந்த கல்லூரி பேராசிரியர் பணியிடமே பார்த்திங்கன்னா ஆறு மாதமாக நானும் அந்த நியூஸை பார்த்துட்ருக்கேன். இந்த இந்த வாரம் வந்துடுது, அடுத்த வாரம் வந்துடுது, இப்படியே போய் அதே ஆறு மாதம் ஆயிடுச்சு. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து வரைக்கும் அப்படியே போகாதுன்னு என்ன நிச்சயம்? சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அரசுக்கு வலுவான ஒரு அமைதியான வழியில் கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறது எல்லாருடைய கடமை. சரிங்களா? அதான் பல்வேறு கட்சிகள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, வெகு விரைவாக ரொம்ப வேகமாக போராட்டம் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. வெற்றி பெறதுக்கான சூழல் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து கிளம்பிடுங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு சோர்வடையாத நிலையில் உற்சாகம் அளிக்கிற வகையில் நீங்கள் எல்லாம் கிளம்பணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி நண்பர்களே.